Welcome back to our channel. நான் உங்க பாலா. இன்னைக்கான வீடியோ நாம இந்த ராக்கெட்டையும் சக்கரத்தையும் வச்சு தான் பண்ண போறோம். இந்த ராக்கெட்டையும் சக்கரத்தையும் வச்சு ஒரு மாசான எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறோம். என்ன பண்ண போறோம்னா, நீங்க நல்லா பார்க்கலாம், நம்ம ஒரு பைப்பை ஒரு நூல்ல நம்ம போட்டிருக்கோம். அதுக்கு கீழே ராக்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம், அதுக்கு கீழே சக்கரத்தை ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். ரெண்டையும் ஒரே டைம்ல பத்த வைக்க போறோம். ராக்கெட் அந்த சக்கரத்தை இழுத்துக்கிட்டே போகும், சக்கரம் கீழே சுத்திக்கிட்டே போகுது. பார்க்க வேற லெவல்ல இருக்கும். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க இப்ப பார்க்கலாம், நம்ம சக்கரம் ஒண்ணுமே இல்லாம எரிஞ்சு போயிட்டு ராக்கெட் வந்து சட்டார்னு ஒரு அடி அடிச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்க்கலாம், நம்ம ராக்கெட்டோட பவர்ல சக்கரத்தை எப்படி இழுத்துட்டு போச்சுன்னு சொயின்னு போச்சு. பார்க்கறதுக்கு வேற லெவலில் இருந்துச்சு. சக்கரம் சுத்திக்கிட்டே ராக்கெட் தள்ளிட்டு போட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. இன்னைக்கான வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நீங்க வேற ஏதாவது வீடியோ பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க அந்த